ஒவ்வொருவருக்கும் நல்ல பழக்கம் கெட்ட பழக்கம் என்பது அவரவருடைய செயலால் ஏற்படுகிறதா அல்லது பிறக்கின்ற அடிப்படையில் கிரகங்களால் ஏற்படுகின்றதா? இதை பற்றி விளக்கமாக சொல்லுங்கன்னு கேட்டிருந்தேன் சாமிகள். போன வாரத்தோட அந்த கேள்வியை நீங்கள் அந்த பதிலாக இந்த வாரம் தொடர்ந்து சொல்லணும்னு கேட்டுக்கிறேன்.
ஏன் ஒரு பழமொழி இருக்குது, நம்ம எளிமையாக நம்ம இயல்பான வாழ்க்கையில் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், நல்ல அடிதாய்ந்த முதியவர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்ல, விட்ட குறை தொட்ட குறை அப்படின்னு சொல்லுவாங்க. எதை விட்ட குறை எதை தொட்ட குறை அப்படின்னு நம்ம ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டா, இந்த விட்ட குறைன்னு ஒன்று இருக்குது பாருங்க. ஒவ்வொரு மனிதனும் தான் செய்கின்ற செயலில் நல்லதுன்னு வச்சு அடுத்த பிறவி பிறந்திருந்தால் அது புண்ணிய பிறவி, பாவங்களை செய்து அது அடுத்த பிறவி பிறந்தால் அது பாவப்பிறவி, கெட்டதே செய்து கெட்டதிலேயே இருந்து அடுத்த பிறவின்னு வந்தால் அது கெட்ட பிறவி.
ஓ
இந்த மூணும் அவங்க அனுபவிச்சே தீரணும். இதுக்கு வந்து மறைமுகமாக என்ன தெரியுங்களா, கர்ம வாசனைன்னே பேர். ஐயா, ஒரு மனிதன் நல்லதா நல்லவனாக இருப்பதற்கும் கெட்டதா கெட்டவனாக இருப்பதற்கும் காரணம் இது அவங்கவுங்க செய்துட்டு வந்த கர்மா தான் ஐயா. விட்ட குறை அதுதான். நான் ஏற்கனவே நம்ம ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கோம், நம்ம மனம் ஏன் இறைவனுடைய பெயரை தினமும் உச்சரிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும், இறைவனை நாம் வணங்கி வழிபட வேண்டும் என்ற எண்ணமும் நமக்கு வர வேண்டும். தினமும் அதை வந்து நம்ம திணிக்க வேண்டும், நம் பிள்ளைகளுக்கு சந்ததியருக்கு திரு திணிக்க வேண்டும். காரணம் என்னன்னா, ஆபத்து காலத்தில் தன்னையே அறியாமல் அவங்க அதை சொல்லிடுவாங்க. ஒரு ப்ராக்டிக்ஸ் ஒரு பேரை முருகா முருகான்னு டெய்லி சொல்லிட்டு இப்போ நம்ம நித்தியம் எடுத்துட்டிங்கன்னா அவர் உடனே ராமச்சந்திரா ராமச்சந்திரான்னு திடீர்னு ஏதாவது சொல்லணும்னா, ஏதாவது நம்ம பேசும்போது கூட யதார்த்தமாக நித்திக்கு வருவோம் ராமச்சந்திரா ராமச்சந்திரான்னு.
ஆமாம் ஆமாம். ஓ,
அப்போ அவருக்கு ஏதாவது ஒரு
அதுக்கு இன்னொரு காரணம் இன்னொரு காரணம் இருக்கு. அவரோட தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன், அதனால ராமச்சந்திரன் சொல்றாரு.
ஆமாம், உடனே என்ன பண்ணுவார், ஏதாவது பிரச்சனை அட ராமச்சந்திரா, சிரிப்பு வந்தாலும் அட ராமச்சந்திரான்னு இல்லை. அவருக்கு ஆபத்து காலத்தில் அந்த ராமச்சந்திரா உதவிடும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
நான் வந்து முருகான்னு சொல்லுவேன்.
எதுக்கு? ஆமாம் ஐயா, அப்போ உங்களுக்கும் அது உதவிடும்.
ஆமாம்.
இது எதுக்கு சொல்ல வரேன்னா, உன்னை நாம் திரும்ப திரும்ப செய்யும் பொழுது அது நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் பாதுகாக்குது. ஒரு நல்லவன் தன்னுடைய செயலை செய்து திரும்ப திரும்ப செய்யும் பொழுது அவன் நல்லவனாக மாறுகிறான். ஒரு கெட்டவன் சூழ்நிலையால் கெடுக்கப்பட்டவனாக இருக்கிறது ஒன்று, கெட்டவனாகவே பிறக்கிறதுங்கிறது ஒன்று. அப்போ கெட்டவனாகவே பிறக்கிறதுன்னா நான் சொன்ன மாதிரி போன பிறவியில் இன்னும் வச்சுக்கிட்டு இந்த கெட்ட செயல்களை நான் செஞ்சே ஆகணும்னு இறைவனையும் கூப்பிடாத, எந்த ஒரு எண்ணங்களும் பதியாமல் அடுத்ததும் இப்படி தான் அப்படின்னு செத்து போனால் அல்லது விபத்துகளில் போனால் அது பிறவியே கெட்ட பிறவி ஆகிடும்.
பிறந்து நல்லா இருந்து இடையில கெடுது பாருங்க, அது அப்படித்தான். வர பிறக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் நல்லதாக இருந்துட்டு அதுக்கப்புறம் தன்னைத்தானே பல சேர்வாரோடு சேர்ந்து பல சூழ்நிலையில கெட்டு போகிறது. அப்போது இது எல்லாமே என்ன, இதுக்கு தான் சஞ்சிதம்னு பேர் ஐயா. நாம் என்னவாக பிறவி எடுக்கணும்னு நினைக்கிறோமோ, இப்போ கூட நம்ம வாழற நம்ம இயல்பான ஒவ்வொருவரும் சாதனை படைக்கணும், ஏதோ ஒரு சின்ன நல்லதை செய்துக்கிட்டே வந்தால் அது நாம் சாகும் தருவாயில் கடைசியாக என்ன பண்ணுமோ அந்த பிறவி எடுக்கும் ஐயா. அப்படியே அது நல்லதை பண்ணிட்டானே.
ஓ
இப்போ நம்ம உதாரணம் செத்து போகும்பொழுது நாம் பார்த்துருப்போம், பிணங்கள் போகும், சில பேருக்கு நிறைய கூட்டம் போகும் பின்னாடி. இப்போல்லாம் வண்டி வந்துருச்சு, அப்போ கூட பெரிய கூட்டம் போகும். அந்த கூட்டத்தில் போய் மெல்ல காதை விட்டிங்கன்னா இந்த படுபாவி எப்பயோ செத்துருக்கணும், இப்போ செத்துருக்கிறான்னு கூட்டத்திலேயே ஒருத்தன் பேசிட்டு போவான். அதே கூட்டத்தில் இந்த புண்ணியவான் இன்னொரு நாள் கொஞ்ச நாள் இருந்திருக்க கூடாதா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த புண்ணியவானான பிறவி அது பெரும் பிறவியாக புண்ணியத்தில் எடுக்கும். பாவியான சொல்லக்கூடிய பிறவி கண்டிப்பாக பாவியான பிறவி தான் எடுக்கும். அப்போ நல்லதும் கெட்டதும் அவரவர் செய்த கர்மம். அது எந்த பிறவியானாலும் குணம் ஒன்று தான். இந்த பிறவியில் பத்து பேரை வந்து பரிதவிக்க விட்டவன் அடுத்த பிறவியில் ஒரு சிங்கமாக பிறந்தா அது பத்து சிங்கத்தை அடித்து சாப்பிடும், பத்து விலங்குகளை அடித்து சாப்பிடும்.
சாப்பிடும்.
அதோட குணம் வேறுபட்டிருக்கும்.
அதுதான் சொல்கிறது, தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிறது.
ஆமாம் ஐயா, யார் கொடுத்து இப்பெல்லாம் பிற தந்து தான் வருது ஐயா.
அதான் அந்த ஒரு
இப்போ அது அது அந்த பழமொழியே மாறிடுச்சு ஐயா. இப்பெல்லாம் வந்து ஒருத்தன் கலகம் பண்ணி விட்டு எவனோ ஒருத்தன் பண்ணி விட்டு பிரச்சனை பண்ணிட்டு போயிடுவான். அதனால் அப்போ பிறவிங்கிறது புரியுது பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவை. புண்ணியம் போ புண்ணியவான் போகின்றான், பாவி போகின்றான். சரி, இதில் நான் சொன்னது போல கெட்ட எண்ணத்திலும் கெட்ட குணத்திலும் கெட்ட பழக்க வழக்கங்களிலும் ஒருவன் பிறந்திருக்கிறான், இவன் இதை தான் செய்ய போகின்றான் என்றதை நிர்ணயம் பண்றது கிரகங்களை.
ஓ
இந்த பிறவி இந்த நேரத்தில் தான் பிறக்கும். இதுக்கு தெளிவான உதாரணம் என்னன்னா, ஒரு சிலர் அறுவை சிகிச்சை பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இல்லை எனக்கு இந்த நேரத்தில் தான் குழந்தை எடுக்கணும், இந்த நாளில் தான் குழந்தை எடுக்கணும்னு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் அந்த சூழ்நிலைப்படி நடக்காது பல பேருக்கு.
சில நிமிடங்கள் வித்தியாசப்படும்.
மணித்துளிகளே மாறிடும் ஐயா, நாட்களே மாறிடும். அதுவாக தான் வரல. இவங்க நினைக்கலாம் சரியான நேரத்தில், அந்த சரியான நேரத்தில் எடுக்கப்படுகின்ற விதிப்படி அந்த பிறக்கின்ற குழந்தை பிறவியில சஞ்சிதத்தில் புண்ணியம் செய்திருந்தால் ஒழிய இது நடக்காது ஐயா. அப்போ அவங்க அறுவை சிகிச்சை நேரம் பண்ணால் நேரம் தள்ளி போயிடும் நேரம் அது. அப்போ அந்த நேரத்தில் இது முன்னாலோ பின்னாலோ அல்லது முன்னேரத்திலேயோ பின்னேரத்திலேயோ பிறந்தாள் அதில் சொல்லிடலாம் ஐயா என்ன லக்கணம், அந்த லக்கணத்திற்கு இது எந்தெந்த கிரகங்கள் எங்கே அமையப்பெற்றிருக்கு, அதோட அதுக்கு தான் மனோகாரகன் சந்திரன்னு சொல்கிறோம்.
சூரியனை அப்பான்னு சொல்கிறோம், சந்திரனை அம்மான்னு சொல்கிறோம். அப்போது இது ரெண்டும் ஆத்மகாரன் மனோகாரகன்னு சொல்கிறோம். செவ்வாயை சகோதரக்காரன்னு சொல்கிறோம், வீரன்னு சொல்கிறோம். இப்போ இதுக்கு ஒன்றுத்துக்கு பல பேர் இருக்குது. அப்போ ஒரு குழந்தை பிறக்கும் பொழுதே அந்த கிரக அமைப்புகள் அன்றைய தினத்தில் அன்றைய அன்றைய நேரத்தில் எப்படி பதிஞ்சிருக்கிறது என்பதை பார்த்தோம்னா இது என்னவா வளரும் அப்படிங்கிறத சொல்லிட முடியும் ஐயா. அப்போ அவன் செய்த கர்மத்தினுடைய தொகுப்பு முதல்ல, ரெண்டாவது அந்த தொகுப்பின்படி பிறக்கின்ற நேரம், மூன்றாவது அந்த நேரத்தின்படி அமைந்த கிரகம், அந்த மூன்றாவது அமைந்த அந்த நேரத்தின் கிரகத்தின்படி அவனுடைய செயல் வளர்ச்சி அவ அது மொத்தமே அது உள்ள அடங்குது ஐயா. ஆக கிரகத்துக்கும் பங்கு உண்டு, செய்கின்ற கர்மத்துக்கும் பங்கு உண்டு. கிரகம் இரண்டாவது இடத்தில்தான், முதலிடம் அவன் செய்கின்ற செயல்தான்.
கர்மாதான்.
நல்லதுன்னு நினச்சிட்டு நாம் போகும்பொழுது அந்த உள்ளமே பாருங்க, ஒரு மனிதனுக்கு நல்லதும் கெட்டதும் உன்னாலே நமக்குள்ள அது வந்து உருவாக்கப்படுவதல்ல, நீயே ஏற்படுத்தி கொள்வது. அது தானாக முளைக்காது, அது ஏதாவது ஒரு காரணம் இருந்து பண்ணும். அதனால் எல்லாத்துக்கும் சம்பந்தம் இருக்கு ஐயா. அப்போ கெட்டதே செய்யாமல் நல்லதே செய்கிறதுக்கு நல்ல சாமி வழி அப்படின்னா அவரவர் மாறினால்தான் வழி உண்டே தவிர ஒருவர் மாற்றிவிட முடியாது ஐயா. எல்லாரையும், சிலரை நிச்சயமாக மாற்ற முடியும். மாற்றம் கொண்ட மனமுடையவர்களை எளிதில் மாற்றிவிடலாம். மாற்றவே முடியாது என்று உள்ளும் புறமுமாக இருந்தால் மாற்றுவது அரிது ஐயா. மனிதர்களில் பல விதம் இருக்கிறதுக்கு காரணமே கெட்டவன் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் நல்லவனுக்கு பலம் அதிகம்,
ஆமாம், ஒப்பிட முடியும். ஒப்பிட முடியும்.
வேற வழி கிடையாது. ஏன்னா இரண்டு சேர்ந்தால்தான் ஒன்று உருவாகும் என்பதை எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு ஐயா அது. ஆக நாம் இந்த கிரகத்துக்கும் சம்பந்தப்படுது மனிதனை ஒன்று ஒன்று இது செயின் மாதிரி ஐயா. இதுவா அதுவானா இதுவும் உண்டு அதுவும் உண்டு, அதுவா இதுவா அதுவும் உண்டு இதுவும் உண்டு அப்படின்னு தான் சொல்லணும் ஐயா. வணக்கம்.